வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்களா, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பீட்ரூட் அல்வா தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி. தொடர்ந்து வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த பீட்ரூட்டை வந்து நம்ம நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஜூஸ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து நல்லா ஜூஸ் மாதிரி எடுத்து இப்போ நம்ம இதை வச்சு அடுப்பில் வச்சு நம்ம கிண்டிகிட்ருப்போம். ஜூஸ் வந்து அந்த பீட்ரூட் இது வந்து நல்லா கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் வந்து ஜூஸ் வந்து நல்லா இது பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் வந்து ஊற்றுறோம். கட்டி இல்லாமல் நம்ம அப்படியே போடக்கூடாது, பவுடரை போட்டால் கட்டி ஆகிடும். அப்போ அதனால் வந்து நம்ம வந்து ஒரு தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதில் கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ நீங்கள் கொஞ்சம் வேலை தான், கைவிடாமல் கிண்டிட்டு இருங்க. அப்போ தான் இந்த பீட்ரூட் அல்வா வந்து சூப்பராக வரும். இப்போ நல்லா கொதித்து வரட்டும். நீங்கள் அடுப்பை ஹையாக வச்சு இந்த மாதிரி கிளறிக்கிட்டே வாங்க. பாருங்கள், இப்போ கொதிச்சுது. நம்ம இன்னும் ஒன்று இதில் வந்து கைவிடாமல் கிண்டணும். அடுத்தது முக்கியமானது ஒன்று, கனமான பாத்திரமாக இருக்கணும், அடி பிடிக்காது. அப்போ தான் நம்ம அல்வா பண்ணும்போது அடி பிடிக்காது. நம்ம மெல்லிய பாத்திரமாக எடுத்துட்டோம்னா அடி பிடிச்சிரும். இப்போ அதனால் நல்லா இப்படி கிளறிக்கிட்டே இருங்க, கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், ஆனால் நம்ம ஹெல்த்தியான ஒரு அல்வா வந்து இப்போ ரெடி பண்ணலாம். பாருங்கள், இப்போவே திக்காகிற ஒரு கண்டிஷன் வந்துருச்சு. ஆனால் நம்ம இனிமே தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கண்டிக்கிட்டே இருக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா இது வந்து நல்லா திக்காகிட்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை வேணுமோ நீங்கள் அதுக்கு உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி விட்டோன்னே கொஞ்சம் சர்க்கரை போட்டோன்னே கொஞ்சம் தண்ணி விடும், பரவாயில்ல. நீங்கள் அப்படியே அடுப்பை இந்த டைமில் வந்து நல்லா சிம்மில் வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. பாருங்கள், கொஞ்சம் இறுகினது நம்ம சீனி போட்ட உடனே தண்ணி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அதனால் அப்படியே போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க, கிண்டிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். இப்போ அடுப்பை வந்து நம்ம குறைச்சி தீயை குறைச்சி நல்லா வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சோண்டு ஒரு 2 ஏலக்காயை நசுக்கிட்டு போட போகிறோம். ஏன்னா அந்த பீட்ரூட்டோட வாசனை வந்து நமக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அப்போ நம்ம இந்த மாதிரி இது போடும்போது அதில் வந்து இதாகிடும். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சுன்னு பாருங்கள், திக்காயிடுச்சு. இப்போ இதில் போட்டாச்சு. நீ அடுத்தது வந்து கொஞ்சம் நெய் போடுவோம். ஒரு ஸ்பூன் நெய் தான் நான் போட்டிருக்கேன், நான் கணக்கு போடலை. நெய் போட்டு அடுத்தது நம்ம முந்திரி தேவையான அளவு முந்திரியும் போட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், நெய் நல்லா மேலே திரண்டு வந்து நிற்கிது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நல்லா அந்த எண்ணெய் வந்து எல்லா இடமும், நெய் வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்க. வாசனையும் சும்மா தூக்கும். இப்போ நம்ம இதை வந்து இறக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு பாக்ஸ் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா சுற்றி வர நெய் பூசி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து அதில் இறக்குவோம். இறக்கிட்டு காமிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கூல் டவுன் ஆகட்டும், நல்லா சூடாகட்டும். ஆறுனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா ஆற விட்டுக்கலாம்.
பார்த்தீங்களா, பீட்ரூட் வந்து நம்ம இது அல்வா வந்து ஆறுனதுக்கப்புறமா பீஸ் போட்டு வச்சுருக்கோம். உண்மையாகவே பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க ட்ரை பண்ணி பார்த்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இந்த அல்வா வந்து ரெடியாக இருக்குன்னு சொல்லி. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.